ஆக்சுவலி நான் சினிமாவில் மாதம் 10,000 சம்பாதிக்கிறது பெரிய விஷயம். எனக்கு வந்து ஸ்ட்ரீட்ல இருக்க டாக் எல்லாருக்குமே 3 வேளையில அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பாடு போடணுன்ற ஒரு ஆசை சார். அந்த 10,000 பத்தல, சரி ஏதாவது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட நல்ல பேச்சு திறமை இருக்கு, இன்ஸ்டா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இந்த மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாங்க. இந்த மக்களுக்கும் நான் ஏதாவது ஒன்று பண்ணணும், அதன் மூலியமா நானும் ஃபேமஸ் ஆகணும், அதில் வர சின்ன ப்ராஃபிட் வச்சு டாகுக்கும் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ இதை ஒரு பார்ட் டைமாக பண்ணுறதுனால நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டால ஓப்பனிங் வீடியோஸ் போடுவோம் சார். இது பல்லு எப்படி இருக்கும், ப்ளவுஸ் எப்படி இருக்கும், இது என்ன மெட்டீரியல், அண்ட் இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க ஃபர்ஸ்ட் ரோல செகண்டாக இருக்காங்களா ரெட் கலர் சாரீ, நான் அதை பார்த்ததும் space silk saree and premium குவாலிட்டியில் வந்து இருக்குன்னு நான் நினச்சேன். பிரேக் போகும்போது டச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது ஸ்பேஸ் சில்கே இல்லை. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது ஸ்பேஸ் சில்க் மாதிரி தெரியுது. மக்கள் வந்து வீடியோ பார்த்தோன்னே நம்புறாங்கன்றதுனால என்னால் செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி கொடுத்து ஏமாற்ற முடியாது. ஸோ அவங்கள நம்ப வைப்பேன்.
நீங்க சொல்ற மாதிரி ஆன்லைன்ல இதே இது வந்து நான் வாங்கியிருக்கேன். 3.